முதல் ரெண்டு வருடங்கள் அவர் வாடகை ஒழுங்காக கொடுத்தாரு. அடுத்த வருடம் தொடர்ந்து அவர் வாடகை கொடுக்கவே இல்லை. வீடு ஃபுல்லாக மதுபான பாட்டில்களும் பீர் பாட்டில்களும் தான் கப்பல் அடுக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு லாட்ஜ் மாதிரி இருந்தார். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவர் நான் கால் பண்ணி கேட்குறேன், என்னங்க வீடு எங்க இது பண்ணுங்க, எப்போ காலி பண்ணுவீங்க, அமௌண்ட் எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு. அதுக்கு என்ன சொன்னா, நான் வந்தான்னா போட்டுருவேன் அப்படின்னு எனக்கு நேரடியாக கொலை விட்டார். ஆஹ் அவர் வாடகையும் கொடுக்காம இஎம்ஐயும் கட்டிக்கிட்டு நான் என்னோட வீட்டு நான் சொந்த வீட்டுக்கு குடி போக முடியாம நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன். இன்னைக்கு காலையில திடீர்னு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் குண்டாஸ் மாதிரி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, இன்க்ளூடிங் கஞ்சா கருப்பும் வந்திருக்காரு. வந்து வீட்டை உடைப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காரு. இல்ல அவர் வீடை காலி பண்றேன்னு நான் சொன்னதுனால சரி காலி பண்றேன், காலி பண்ணா போதுன்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ் நான் வந்தேன். அதையும் நான் சொல்றேன், காலி பண்ணியா கொடுங்கன்னு. வீட்டையும் காலி பண்ணாம வாடகையும் கொடுக்காம என்ன ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாருங்க அவரு. பின்னாடி இருக்கிறது என்னோட ப்ராப்பர்ட்டி. இதை வந்து நடிகர் கஞ்சா கருப்புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் வாடகைக்கு விட்டேன். முதல் ரெண்டு வருடங்கள் அவர் வாடகை ஒழுங்காக கொடுத்தாரு. அடுத்த வருடம் தொடர்ந்து அவர் வாடகை கொடுக்கவே இல்லை. நான் இப்போல்லாம் அது கேட்கும்போது நான் கொடுத்துறேன் கொடுத்துறேன்னு சொன்னார். கடந்த வருடம் ஜனவரி மாதம் என்னோட ஓன் பர்பஸுக்காக தான் நான் வீடை கேட்டேன், நீங்கள் காலி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ காலி பண்ணி சொல்லணும்னு சொன்னார். ஆனால் பண்ணவே இல்லை. ஆனால் செப்டம்பர் மாதம் வந்து நான் வந்து பார்க்கும்போது வீட்டில் அவர் இல்லை, அதுக்கு பதில் வேற ஒருத்தர் இருந்தார். அவர் என்னன்னு கேட்டால், நான் ஆயிரம் ரூபாய்க்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அவர் உள்வாடகைக்கு விட்டுருக்காருன்னு. அப்போ அந்த டைம் வந்து நான் பார்த்தேன், வீடு ஃபுல்லாக மதுபான பாட்டில்களும் பீர் பாட்டில்களும் தான் கப்பல் அடுக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு லாட்ஜ் மாதிரி இருந்தார். உடனே வந்து நான் வந்து என்னோட சைட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று லெட்டர் ஒன்று அனுப்பிச்சேன். அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குதுங்க. அதுக்கு உடனே அவங்க மனைவி அவங்க எனக்கு தொடர்பு கொண்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து கார்த்திகை இருபதுக்குள்ள நான் வந்து காலி பண்ணி கொடுத்துட்றேன், வாடகை பாக்கி எல்லாம் செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்ன வாய்ஸ் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்தார். வந்து வந்து வீட்டில் இருக்க ஸ்கிராப் திங்ஸை விற்று நான் செட்டில் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போனார். ஆனால் உள்ள இருக்க ஸ்கிராப் திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே பெருமாளுங்க. ஆனால் அதுக்கு மூணு லட்சம் பாக்கி கழிச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. கார்த்திகை முடிஞ்சது, மார்கழி ஜனவரி அப்புறம் ஒரு கான்டாக்ட் அதுக்கப்புறம் இல்லை. ஓகேங்களா. அதுக்கப்புறம் நான் முந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவர் நான் கால் பண்ணி கேட்குறேன், என்னங்க வீடு எங்க இது பண்ணுங்க, எப்போ காலி பண்ணுவீங்க, அமௌண்ட் எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு. அதுக்கு என்ன சொன்னா, நான் வந்தான்னா போட்டுருவேன் அப்படின்னு எனக்கு நேரடியாக கொலை விட்டார். அதுக்கான வாய்ஸ் மெசேஜ் ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்குது. இப்போ வந்து எனக்கு தயவுசெய்து காவல்துறை என் உடமையை மீட்டு தரணும்னு கேட்டுக்கிறேன். நான் நான் இதுக்கு நான் இஎம்ஐ கட்டி தான் கட்டிட்டு இருக்கேன் இந்த வீடை. அவர் வாடகையும் கொடுக்காம இஎம்ஐயும் கட்டிக்கிட்டு நான் என்னோட வீட்டு நான் சொந்த வீட்டுக்கு குடி போக முடியாமல் நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன். மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கேன், நானும் என் மனைவியும் குடும்பமும். தயவு செய்து காவல்துறை தக்க நடவடிக்கை எடுத்து இந்த வீடை மீட்டு கொடுக்கணும்னு நான் என்னை காப்பாற்றி கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இது சம்மந்தமாக நீங்கள் காவல்துறையில் வழக்கு பதிவு எதனா பண்ணிருக்கீங்க?
நான் அன்னைக்கு குவார்டர் அன்னைக்கே வந்து நான் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. இந்த பாருங்க, ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இது இருக்குது. ஆமாம், கொலை விடுத்தல் மற்றும் வீடு காலி பண்ணணும்னு சப்ஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
இதுக்கு இந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டுக்கு அவர் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இல்லை, இது வரைக்கும் இல்லை. ஆனால் அவர் நேற்று வந்து நூறு கால் பண்ணி வீட்டில் யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, போய் தகவல் கொடுத்துருக்காரு. நேற்று எஸ்ஐ வந்தாரு. வந்து நான் தான் வீட்டில் இருந்தேன், பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு, நான் ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து அவர் வந்து பார்த்துட்டு ஆமாப்பா ஜென்யூனான இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ட்ரோல் ரூம் சொல்லிடுறேன், இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு போயிட்டாரு. இன்னைக்கு காலையில திடீர்னு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் குண்டாஸ் மாதிரி ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, இன்க்ளூடிங் கஞ்சா கருப்பும் வந்திருக்காரு. வந்து வீட்டை உடைப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காரு. பெயிண்டர் வந்திருக்கா, அவர் வெளியே இருந்து அப்படின்னு பூட்டை உடன்னு சொல்லி அவரை வலுக்கட்டாயமா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்ஐ வந்து கூப்பிட்டா நீ வாங்கன்னா நான் வந்து சொல்லிட்டேன், சார் கொலை விட்டுருக்காரு, ஆஹ் ஒன்ப ஒன்பது பேர் குண்டாஸ் இருக்கும்போது என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் நூறுக்கு காவல் ரைஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேங்க.
இப்போ வீட்டில்
அது அவங்க மனைவி சொன்ன சொன்ன உடனே மனைவி மனைவி பேசினாங்க பாத்தீங்களா, அப்பயே வந்து பாட்டில காலி பண்ணிட்டாங்க. ஆனா வீடுகள் பாத்தீங்கன்னா குப்பை மாதிரி இருக்குது. அவர் சொல்றாரு நான் கடந்த மாசம் வரைக்கும் வாடகை கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஆனா அவங்க மனைவி வாடகை பாக்கி இருக்குதுன்னு சொன்னதை என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. வீடை பாத்தீங்கன்னா ப- பல நாட்கள் வழங்காத வீடு மாதிரி தான் அதை வச்சிருக்காங்க. அவர் மூணு லட்ச ரூபா வாடகை பாக்கிங்க, அட்வான்ஸ் ஒரு லட்ச ரூபா கொடுத்து.
மூணு லட்ச ரூபா,
மூணு லட்சம்னு சொல்கிறீங்க, முன்னாடியே நீங்கள் கேட்கலையா? வாடகை வந்து கேட்கலையா?
நான் கேட்டுட்டு தான் இருந்தேங்க, இந்தா கொடுத்துருவேன் அந்தா கொடுத்துருவேன், இல்ல அவர் வீடை காலி பண்றேன்னு நான் சொன்னதுனால சரி காலி பண்றேன், காலி பண்ணா போதுன்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ் நான் வந்தேன். அதையும் நான் சொல்றேன் காலி பண்ணியா கொடுங்கன்னு. வீட்டையும் காலி பண்ணாம வாடகையும் கொடுக்காம என்ன ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாருங்க அவரு.
அதாவது மூணு லட்ச ரூபா அவர் தரணும்னு சொல்கிறீங்க.
தரணும், ஆமாங்க தரணுங்க. அதுக்கு தான் கடைசியா என்ன சொல்றேன், இந்த ஸ்கிராப்பை எடுத்துட்டு நீங்க கழிச்சுக்கோங்கன்ற மாதிரி சொந்தக்காரன் மூலியமா சொல்லிட்டு சாவியை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க சொந்தக்காரர் மூலியமா. நாங்க அதை திறந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது ஸ்கிராப். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஸ்கிராப் தாங்க. அவர் சொல்றாரு, அவரு மூணு லட்சம் எப்படிங்க கழிச்சுக்க முடியும் அந்த பொருளை?
இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே. இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம். அவர்கள் விளக்கம் தந்தால் அதனையும் வெளியிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறோம்.